ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இப்பொழுது நாம் பேச மேற்கொள்ளப் போகும் பொருள் என்னவென்றால் போகி பண்டிகை. ஒவ்வொரு வருடமும் எல்லா பண்டிகைகளும் வருது, உங்களுக்கும் தெரியும். இதில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட தமிழ் வருடம் என்பது குரோதி. இதில் வரப்போகிற போகி பண்டிகை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன சிறப்புன்னு நீங்கள் கேட்கலாம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த போகி பண்டிகை வருது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது, சதுர்தசி திதியில பிறக்குது. அப்ப பாருங்க, திங்கட்கிழமையே சிவனுக்கு உகந்த நாள் சொல்லுவோம். அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவனோட நட்சத்திரம். திருவோணம் என்பது பெருமாளுக்கு சொல்ற மாதிரி திருவாதிரை என்பது சிவனுக்கு. சதுர்தசி திதி எல்லாருக்குமே தெரியும். அமாவாசைக்கு பதினாலாவது நாள், பௌர்ணமிக்கு பதினாலாவது நாள், இதுதான் சதுர்தசி. மாசி மாசி மாதத்துல பௌர்ணமிக்கு பதினாலாவது நாள் சொல்லக்கூடிய கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சதுர்தசி தான் மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து வளர்பிறை சுக்லபக்ஷ சதுர்தசியில பிறக்குது. விசேஷம் பாருங்க, அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிதம்பரத்துல ரொம்ப ஃபேமஸ். சிதம்பரம் மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கிற எல்லா நடராஜர் கோயிலும் ஃபேமஸா இருக்கும். அதுலேயும் சிதம்பரம் முக்கியமானது. சிதம்பரம், திருவாலங்காடு, இந்த மாதிரி நிறைய க்ஷேத்திரங்கள் இருக்கு. அதாவது பாடல் பெற்ற க்ஷேத்திரங்கள் நிறைய இருக்கு சிவனுக்கு. நடராஜர் கஷேத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது எல்லா கோயிலுமே சிவன் கோயிலும் நடராஜர் வச்சிருப்பாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமையில சிவராத்திரி இது டைம்ல அந்த ஆருத்ரா நட்சத்திரத்துல போகி பிறக்குது. அன்னைக்கு சாயந்தரமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி ஆரம்பிக்குது. அப்ப பாருங்க, பௌர்ணமி, சதுர்தசி, திருவாதிரை நட்சத்திரம், சதுர்த சதுர்தசி திதி சொல்லிக்கிட்டே போறோம் திங்கக்கிழமை. அப்ப எவ்வளவு விசேஷம் பாருங்க. பஞ்சபூத கஷேத்திரத்தில் ஆகாயம் என்று சொல்லப்படுவது சிதம்பரம், அக்னி என்று சொல்லக்கூடியது திருவண்ணாமலை கஷேத்திரம். இரண்டுக்குமே அன்னைக்கு ஒரு விசேஷமா வருது. இதுல உத்தரகோச மங்கை கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமநாதபுரத்துல பதினைந்து கிலோமீட்டர் இருக்குது. அதுதான் முதல் முதல்ல தோன்றிய சிவன் கஷேத்திரம் சொல்றோம். அங்க வந்து மரகத நடராஜர் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது ஒரு க்ஷணம். அங்க இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும். கனக சபை, நடன சபை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் நடராஜரோட இது. அந்த நட்சத்திரம் தான் இந்த போகி பண்டிகை வருது. காலபுருஷனுடைய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துனாரு. காலபுருஷன் நட்சத்திரம் ராசி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஜென்ரலா என்ன சொல்லுவோம், ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரம் இருக்கும், ராசி இருக்கும், லக்னம் இருக்கும், நம்ம ஜாதகத்துல பார்ப்போம். அதுல காலபுருஷனுடைய ராசி என்றா மேஷ ராசி, அதுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அஸ்வினி, மகம், மூலம் மூணு நட்சத்திரமும் மேஷராசியில வரும். அஸ்வினி, மகம், மூலம் இது மூணுமே கேதுவோட நட்சத்திரம். ஆனா ஆரம்ப புள்ளி பாத்தீங்கன்னா அஸ்வினி, இது முதல் நட்சத்திரம் அஸ்வினி, அதோட ராசி வந்து உங்களுக்கு வந்து மேஷ ராசி. மகம்னா சிம்ம ராசியா வந்துடும், மூலம்னா தனுசு ராசியா போயிடும். அப்ப கேதுவோட நட்சத்திரம் மூணு. அப்போ அந்த தனுசு ராசி பாத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல வரும். மூலம் வந்து கேது, உத்திராடம் வந்து யாரு? சூரிய பகவான். உத்திராடம் சூரிய பகவான், பூராடம் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு பேருக்குமே பாத்தீங்கன்னா அந்த தனுசு ராசி வருது. அப்ப காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் என்பது தனுசு.
அந்த தனுசு ராசியோட அதிபதி யாரு? குரு பகவான். பத்தாம் இடம் என்பது மகரம், அதிபதி சனி பகவான். பதினோராம் என்பது கும்பம், அதிபதி சனி பகவான். பன்னிரெண்டாம் இடம் என்பது மீனம், அதிபதி குரு பகவான். அப்போ ஒன்பது பத்து பதினொன்று ரெண்டு இந்த நாலு இடங்களும் பார்த்தோன்னா குரு பகவான் சனி பகவான். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம், பதினோராம் என்பது லாபஸ்தானம், பன்னிரெண்டாம் என்பது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் சொல்லலாம். அப்போ இந்த முக்கியமான கிரகங்கள் குரு பகவான் சனி பகவான் ரெண்டு பேருக்கும் விசேஷமான ஒரு தன்மை. அப்ப அவங்கள பேஸ் பண்ணி தான் இந்த பொங்கலும் இந்த போகியும் வருது. ஏன்னா மார்கழி மாசம் முப்பது நாள் முப்பது நாள் வரைக்கும் முப்பது நாள் மார்கழி மாசத்துல தனுசு ராசியில இருக்க சூரியன் போகி வரைக்கும் அங்க இருப்பார். அடுத்து மறுநாள் பொங்கல் அன்னைக்கு மகர சங்கராந்தி, தன்னுடைய குமாரனான சனி பகவான் வீட்டுல சூரிய பகவான் நுழைவது, அதாவது பிரவேசிப்பதுதான் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய தைப்பொங்கல் பண்டிகை. போகி அன்னைக்கு என்னன்னா பழையன களைதல், புதுவன புகுதல். பழைய துணி, பழைய வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்ம பண்ணுவோம், தேவையில்லாததெல்லாம் அன்னைக்கு போட்டு நம்ம நெருப்புல போட்டு தீக்கிரை ஆக்கிடுவோம். சில பேர் ரோட்ல போட்டு கொளுத்துவாங்க, சில பேர் ஒரு மைதானத்தை போட்டு இது பண்ணிடுவாங்க. நிறைய பார்ப்போம், நிறைய வீடு எல்லா இடம் புகை மண்டலமா இருக்கும் போகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா. பொதுவாகவே சில பேர் இந்த டயர்லாம் போட்டு எரிப்பாங்க. ஆனால் ஆக்சுவலி அதெல்லாம் எரிக்கக்கூடாது சாஸ்திரப்படி, பட் எல்லாரும் பண்றாங்க. மறுநாள் பொங்கல் அன்னைக்கு நம்ம புது துணி, புது ஆடைகள், புத்தாடை அணிந்து நம்ம எல்லாருமே சூரிய பகவானை வணங்கி இந்த தை மாதம் நல்லபடியாக ஆரம்பிக்கணும். தை பிறந்தால் வழி பிறக்கும் போது உத்தராயணம் என்று சொல்லக்கூடியது தை மாசத்தான் ஆரம்பிக்குது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாசம் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் தட்சிணாயனம்னு சொல்லுவோம். இதுதான் அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம். அப்போ சூரிய பகவானை மையமா வச்சுதான் ஜாதகத்தை லக்னத்தை கணிக்கிறோம், சந்திரனை வச்சுதான் ராசியை கணிக்கிறோம். அந்த போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாம் வீடு எல்லாமே சுத்தம் பண்ணுவாங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, வீடெல்லாம் அலம்பி சுத்தபத்தம் பண்ணி, பெயிண்ட் அடித்து சுண்ணாம்பு அடித்து நிறைய பார்ப்போம். நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க முடிஞ்ச அளவு. அன்றைக்கி ராத்திரி எல்லாம் கோலம் போடுவாங்க. மறுநாள் பொங்கலை விசேஷமாக நம்ம வரவேற்போம். அதனால் இந்த போகி பண்டிகையை எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு வருது. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஐந்து ஒன்பதுன்னு வரும். ஒன்பது என்பது ரொம்ப லக்கி நம்பர், எல்லாருக்குமே லக்கி நம்பர், பொதுவாகவே லக்கி நம்பர் அது. அந்த நவகிரகங்கள் என்பது ஒன்பது. இந்த வருடத்தோட ஆரம்பம் அந்த நியூமராலஜி படி ஒன்பது. எல்லோருக்குமே இந்த வருஷம் நல்லபடியாக ஆரம்பிக்கட்டும். பகவானுடைய அனுகிரகத்தால எல்லோருடைய வாழ்விலும் பிரகாசமாக உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கி எல்லோருக்குமே தொழில் வியாபாரம் சிறந்து உத்தியோக அபிவிருத்தி கிடைத்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காலத்துக்குலாம் குழந்தை பிறந்து பசங்களாம் நல்லா படித்து சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான வேண்டிக்கிறேன். இந்த போகி பண்டிகை உங்கள் அனைவருடைய வாழ்விலும் இருள் நீங்கி ஒளி மலர எல்லாம் வல்ல சிவன் அருள் புரியட்டும். ஓம் நம சிவாய.